அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் வல்லிக்கண்ணனுடைய புத்தகம் தான் பார்க்க போகிறோம். இந்த புத்தகம் ஒரு அடிப்படை புத்தகம் தான் சொல்லுவேன். இது வந்து கல்லூரி பேராசிரியர் தேர்வாக இருக்கட்டும், இல்லாட்டா நெட்தேர்வாக இருக்கட்டும், செட் தேர்வாக இருக்கட்டும், முதுகலை பேராசிரியர் தேர்வாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இது ஒரு பேசிக் புக் அப்படின்னு சொல்லலாம். எந்த டாபிக் அப்படின்னா புதுக்கவிதை அப்படிங்கிற டாபிக்குள்ள. போன தடவை யூஜிடிஆர்பியில் இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. அதனால நம்ம இந்த புத்தகத்தை வந்து நல்லாவே பார்க்கணும். இதில் வந்து 39 சாப்டர் இருக்குது. நம்ம ஒவ்வொரு சாப்டராக ஒவ்வொரு நாள் பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாகவே முடிஞ்சிடும். இந்த முதல் சாப்டரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதுக்கவிதை எப்படி வந்து தோன்றியது, அதுக்கு வந்து முதல்ல தோற்றம் தந்தவர் யார், புதுக்கவிதையின் தந்தைன்னு யார் அழைக்கப்படுறாங்க, ஏன் அவங்க புதுக்கவிதையின் தந்தைன்னு அழைக்கப்படுறாங்க, இதை மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் சொல்ல போகிறேன். நான் புத்தகம் முழுவதும் நம்ம வந்து வாசிக்க முடியாது, சரியா? முக்கியமான பாயிண்ட் மட்டும்தான் சொல்ல போகிறேன். 1960களில் தான் இந்த நியூ போயட்ரி, மாடர்ன் போயட்ரி அப்படிங்கிற பேரில் இங்கிலீஷில் சொல்லப்பட்டது. தமிழில் வந்து புதுக்கவிதை அப்படிங்கிற பெயரோட ஒரு முயற்சி வந்து மேற்கொள்ளப்பட்டது. இதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, வசன கவிதை, கட்டில்லா கவிதை, யாப்பில்லா கவிதை, இலகு கவிதை, கட்டில் அடங்கா கவிதை, இந்த மாதிரி பெயர்கள் எல்லாம் இதை வந்து சொல்கிறாங்க. இந்த புதுக்கவிதை முயற்சியை எடுத்தது யாரு அப்படின்னா பாரதியார் தான். அது வரைக்கும் இருந்து வந்த அந்த மரபு கவிதை அப்படிங்கிற ஒரு விதியை மீறி அவங்க வந்து புதுக்கவிதையை வந்து ஏற்றுறாங்க. எப்படி சொல்றாங்க அவங்க அப்படின்னா, அந்த புதுக்கவிதையை சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொற்புதிது, ஜோதி மிக்க நவக்கவிதை அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து இந்த புதுக்கவிதையை வந்து அறிமுகப்படுத்துறாரு. ஏற்கனவே மரபு ரீதியா யாப்பை கையாண்டு அதுல புதிய புதிய வடிவங்களெல்லாம் உட்புகுத்தி பெரிய வெற்றி கண்ட ஒரு நம்ம பாரதியார் திடீர்னு எந்த ஒரு முன் அனுபவமே இல்லாத புதுக்கவிதை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை கையாண்டு அதுலேயும் வெற்றி பெற்றுட்டாரு. அதுதான் அவருடைய சிறப்பு. இது தவிர அவர் வந்து புதுக்கவிதை அப்படிங்கிறது தான் புது முயற்சி எடுத்தாரான்னு கிடையாதுன்னா கிடையாது. அவர் வசனமாவே வந்து நிறைய எழுதியிருக்காரு. தராசு, ஞானரதம், நவதந்திர கதைகள் இதெல்லாமே வசன முயற்சியாவே அப்படியே எழுதினப்பட்டது கதைகள் மாதிரி இருக்கும். ஆனா இதே மாதிரி தான் புதுக்கவிதையிலையும் வந்து அவர் ஒரு முயற்சி செஞ்சிருக்காரு, அதுல ஜெயிச்சிருக்காரு. அதனால நம்ம அவரை என்ன செய்யலாம், புதுக்கவிதையினுடைய தந்தை அப்படின்னே சொல்லலாம். சரி, இவர் எந்த முயற்சியில வந்து இந்த புதுக்கவிதையை வந்து அறிமுகப்படுத்தி அதுல வந்து ஒரு வெற்றி கண்டாரு அப்படின்னா, காட்சிகள் அப்படிங்கிற ஒரு வசன கவிதை தான். அதுலதான் அவர் வந்து இந்த புதுக்கவிதை அப்படிங்கிற ஒரு முறையை வந்து கையாண்டு அதுல வெற்றி கண்டதுன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு துணுக்கு மாதிரி இருக்குமானா இருக்காது. இல்லை அது வந்து வெறும் வசனம் தான் அப்படின்னாலும் அப்படியும் சொல்ல முடியாது. அதனால அவர் வந்து புதுசா அதை வசன கவிதை அப்படின்னு சொல்றாரு.
இதை தவிர வந்து பாஞ்சாலி சபதத்துல வந்து அவர் எழுதின பாஞ்சாலி சபதத்துல மாலை வர்ணனை இருக்கும் இல்லையா, அதுல சூரியாஸ்தமனம் அப்படிங்கிற ஒரு வசன பகுதியும் இந்த மாதிரி தான் இருக்கு, வசன கவிதையா தான் இருக்கு. இதுவும் அவருடைய அந்த சோதனை முயற்சியில ஒரு பெரிய பங்கு வகிக்குது. அவருக்கு வந்து வடிவம் பற்றி ஒரு தெளிவான கொள்கை இருந்தது. சரியா? ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க கீழே, அதை நான் வாசிக்கிறேன். அது ரொம்ப முக்கியமான கவிதை. இங்க இருக்க எல்லா கவிதையுமே முக்கியமான கவிதை தான். ஒரு கவிதை கூட நீங்க விடக்கூடாது, எல்லாத்தையுமே படிக்கணும். வடிவம் பற்றி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த ஒரு பொருளுக்குமே ஒரு வடிவம் இருக்கும் அப்படிதானே. அந்த வடிவத்தை பத்தி ஒரு வசன கவிதையில ஒன்று சொல்லிடுறாரு பாருங்க. என் முன்னே பஞ்சு தலையணை கிடக்கிறது, அதற்கு ஒரு வடிவம் ஓரளவு நியமம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நியமத்தை அறியாதபடி சக்தி பின்னே நின்று காத்து கொண்டிருக்கிறாள். மனித ஜாதி இருக்கும் அளவும் இதே தலையணை அழிவெய்தாதபடி காக்கலாம். அதனை அடிக்கடி புதுப்பித்துக் கொண்டிருந்தால் அந்த வடிவத்தில் சக்தி நீடித்து நிற்கும். புதுப்பிக்காவிட்டால் அவ்வடிவம் மாறும். வடிவத்தை காத்தால் சக்தியை காக்கலாம். அதாவது சக்தியை அவ்வடிவத்திலேயே காக்கலாம். வடிவம் மாறினும் சக்தி மாறுவதில்லை. எங்கும் எதனிலும் எப்போதும் எல்லாவித தொழில்களிலும் காட்டுவது சக்தி. வடிவத்தை காப்பது நன்று. சக்தியின் பொருட்டாக சக்தியை போற்றுதல் நன்று. வடிவத்தை காக்குமாறு அதனால் வடிவத்தை மாத்திரம் போற்றுவோர் சக்தியை இழந்து விடுவார். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தலையணை எடுத்திருக்காரு. அவர் கண்ணு முன்னாடி ஒரு தலையணை தான் இருக்கு. நம்ம வீட்டுல நம்மளுக்கு கண்ணு முன்னாடி ஒரு தலையணை இருக்க மாதிரி அவர் வீட்டுல அவர் கண்ணு முன்னாடி ஒரு தலையணை இருக்கு. அது மூலமா அந்த வடிவம் அப்படிங்கிற கான்செப்டை அவர் உணர்த்தணும்னு நினைக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம முன்னாடி ஒரு தலையணை இருக்கு, அந்த தலையணைக்கு ஒரு வடிவம் இருக்கு, ஒரு குறிப்பிட்ட இடத்த அது அடைச்சிருக்கு இல்லையா, ஒரு பருமன் இருக்கு. அப்போ இது வந்து இந்த தலையணைக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்கு. ஆனா அது வந்து பின்னாடி நின்று இயக்கிட்டு இருக்கு, நம்மளுக்கு அது வந்து தெரியாது. இந்த தலையணைய மனுஷ ஜாதி இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், கொண்டுட்டு போக முடியும். ஆனா வந்து அப்படியே கொண்டு போக முடியாது, புதுப்பிக்கலாம். ஏதாவது மேல இருக்க அந்த இது கிழிஞ்சதுன்னா நம்ம என்ன செய்யலாம், புது கவர் போடலாம். பஞ்சு நாசம் ஆச்சுன்னா புது பஞ்சு அடைக்கலாம். ஆனா ஏதாவது ஒண்ணு பண்ணி இந்த தலையணைய மனித ஜாதி இருக்கிற வரைக்குமே கொண்டு போகலாம். அந்த சக்தியும் அதுக்குள்ள அதே வடிவத்திலே இருக்கும். ஒருவேளை அந்த வடிவத்தை நம்ம மாத்திட்டோம் அப்படின்னா அந்த சக்தியும் வடிவம் மாறுமே தவிர அதை விட்டு போயிடாது. ஆனா கடைசி லைன்ல சொல்றாரு, வடிவத்தை மாத்திரம் போற்றுவோர் சக்தியை இழந்து விடுவார். வடிவம் வடிவம்னு சொல்லிட்டு வடிவத்தை மட்டுமே போற்றி கொண்டிருக்கிறவர்கள் சக்தியை வந்து இழந்து விடுவாங்க. உள்ள இருக்க சக்தியை பார்க்க மாட்டாங்க, மறந்துடுவாங்க, வடிவத்திலேயே வந்து நிலை கொண்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்ம தத்துவத்தை விளக்குறது மாதிரி இவங்க சொல்றாங்க.
அடுத்த ஒரு கவிதை சொல்றாங்க பாருங்க. இஃது சக்தியின் லீலை, அவள் உள்ளத்திலே பாடுகிறாள், அது குழலின் தொலையிலே கேட்கிறது. பொருந்தாத பொருட்களை பொருத்தி வைத்து அதிலே இசை உண்டாக்குதல் சக்தி. அழகா இருக்கு இல்லையா? ரொம்ப முக்கியமான வரிகள். இதுல நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம மனசு இருக்கு, எங்கேயோ ஒரு காட்டுல ஒரு மூங்கில் இருக்கு. இந்த ரெண்டுக்கும் ஏதாவது பொருத்தம் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை. ஆனா அந்த மூங்கில வந்து புல்லாங்குழலாக்கி நம்மளுடைய மனசுக்குள்ள இருந்து எழக்கூடிய இசையை அதுக்குள்ள வந்து வர வச்சு பொருந்தாத பொருட்களை கூட பொருந்துற மாதிரி செஞ்சு காட்டுறதுதான் இந்த சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை வந்து புகழ்றாரு. அடுத்த வரிகளை பாருங்க. கருவி பல, பாணன் ஒருவன், தோற்றம் பல, சக்தி ஒன்று. அப்போ சக்தி ஒன்று தான், அதுதான் எல்லார்கிட்டயும் இருக்கு. தோற்றம் தான் அதுக்கு வந்து பல, சக்தி ஒன்று தான். நிறைய கருவிகள் இருந்தாலும் அந்த இசைக்கிற பாணன் எப்படி ஒருத்தங்களோ அதே மாதிரி நிறைய மக்கள் இருந்தாலும் தோற்றம் பல இருந்தாலும் சக்தி வந்து ஒன்று தான் அப்படின்னு சொல்றாரு. இவர் வந்து எதோட ஒப்பிடுறாங்க அப்படின்னா பாம்பு பிடாரனோட ஒப்பிடுறாங்க. சரியா? இங்க ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க, கேளுங்க. இதோ பண்டிதன் தர்கிப்பது போல் இருக்கின்றது, ஒரு நாவலன் பொருள் நிறைந்த சிறிய சிறிய வாக்கியங்களை அடுக்கி கொண்டு போவது போல் இருக்கிறது. இந்த பிடாரன் என்ன வாதாடுகிறான், பல வகைகளில் மாற்றி சுருள் சுருளாக வாசித்து கொண்டு போகிறான். அதாவது இந்த கவிதையில வந்து பாரதியார் வந்து பிடாரன், பாம்பு பிடாரனுக்கு ஒரு இதா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி வந்து ஒரு பாம்பு பிடாரன் வந்து அந்த மகுடியை வந்து சுருள் சுருளா வாசிச்சுட்டு அந்த இதை கொண்டுட்டு போவானோ அதே மாதிரி பாரதியாரும் தன்னுடைய வார்த்தைகளை வந்து அடுக்கடுக்கா அடுக்கி அதை சுருள் சுருளா மாத்தி ஏதோ ஒன்று புதுசா பண்ணியிருக்கிறாரு, அதான் சொல்ல ட்ரை பண்றாரு. ஓகே, இந்த மாதிரி வசன கவிதையில வந்து பாரதியார் வந்து ஒரு பெரிய வெற்றி பெற்றாருன்னு சொல்லலாம். ஆனா இந்த வசன கவிதையை எடுக்கணும், இதுக்கு முன்னாடி யாருமே எடுக்கல, தொடலை, புதுசா வந்திருக்கு, எல்லாரும் கேலி பண்றாங்க, இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு முயற்சி அவர் கையில எடுக்கணும் அப்படின்னா அவருக்கு வந்து இது யார்கிட்ட இருந்து இந்த எண்ணம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அங்கதான் வாராங்க தாகூர். முதல்ல தாகூர் தான் அவருக்கு வந்து தாகூரோட தான் அவர் போட்டி போடுற மாதிரி கொண்டு வராரு. கீதாஞ்சலி மாதிரி அவரும் வந்து இந்த மாதிரி எழுதணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் விட்மன், வால்ட் விட்மனோட லீவ்ஸ் ஆஃப் கிராஸ் அப்படிங்கிற பாடலும் அவருக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் படிச்சவருக்கு தான் இந்த மாதிரி பொது கவிதைக்குள்ள வந்து நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வந்திருக்கு. இந்த வால்ட் விட்மன் யாருன்னா அமெரிக்காவில் வந்து வாழ்ந்த ஒரு அவங்க அந்த அமெரிக்க தேசத்து கவி. சரியா? வால்ட் விட்மன் கவிதையை பொருளில் காட்ட வேண்டுமே அல்லாது சொல் அடுக்கில் காட்டுவது பிரயோஜனம் இல்லை என்று கருதினவர். அவர் என்ன கருதுறாருன்னா, ஒரு கவிதை அப்படின்னா நீங்க வார்த்தையை வந்து லாவகமா அடுக்கி அப்படி எதுகை மோனையோட காட்டுறதெல்லாம் கவிதை கிடையாது. ஒரு கவிதையை நீ எதுல காட்டணும் அப்படின்னா அந்த பொருள்ல தான் காட்டணுமே தவிர சொல் அடுக்குல காட்டக்கூடாதுன்னு வால்ட் விட்மன் வந்து ஒரு கூற்று வச்சிருக்காரு.
அவங்க நாட்டில் வந்து, அதாவது அமெரிக்க நாட்டில் வந்து குடியாட்சி, ஜனநாயகம் இதை பற்றி தான் அவர் வந்து அதிகமாக வந்து எழுதியிருக்காரு. அந்த இதில் வந்து அவர் முக்கியமானவர். சரியா? வால்ட் விட்மன் அவர் வந்து பெண்ணும் குழந்தை ஆண்கள் எல்லாருமே வந்து ஒருத்தங்க தான் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு கட்டமைப்பில் இருக்கவங்க தான் இந்த வால்ட் விட்மன். அவரை வந்து பின்பற்றி தான் இவரும் வந்து என்ன செய்யறாரு, புது கவிதை எழுதணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை வந்து கொண்டு வராரு. எது எப்படியோ நம்ம தமிழுக்கு ஒரு புது கவிதை அப்படிங்கிற புதிய ஒரு விஷயம் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த புது கவிதையோட இன்பத்தை உணருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க, அதையும் நான் வாசிக்கிறேன். நாம் வெம்மையை புகழ்கின்றோம், வெம்மை தெய்வமே ஞாயிறு, ஒளி குன்றே, அமுதமாகிய உயிரின் உலகமாகிய உடலிலே மீன்களாக தோன்றும் விழிகளின் நாயகமே, பூமியாகிய பெண்ணின் தந்தையாகிய காதலே, வலிமையின் ஊற்றே, ஒளி மழையே, உயிர்கடலே, சிவன் என்னும் வேடன் சக்தி என்னும் குரத்தி உலகமென்னும் புணம் காக்க சொல்லி வைத்து விட்டு போன விளக்கே, கண்ணன் என்னும் கள்வன் அறிவென்னும் தன் முகத்தை மூடி வைத்திருக்கும் ஒளி என்னும் திரையே, ஞாயிறே நின்னை பரவுகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாயிறு புகழுக்கு வந்து ஒரு கவிதை மாதிரி எழுதியிருக்காங்க. இதுவும் வந்து வசன கவிதைக்குள்ளதான் வருது. இதெல்லாம் பாரதி நம்மளுக்கு காட்டக்கூடிய ஒரு காட்சி அப்படின்னு வைக்கலாம். இந்த மாதிரி தான் வசன கவிதை வந்து, அதாவது புது கவிதை வந்து முதல்ல வந்து தோற்றம் பெற்றிருக்கு. இதை தான் முதல் சாப்டர்ல சொல்லியிருக்காங்க. முதல் 6 பக்கத்துல இதுதான் வருது. அடுத்த சாப்டர் நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க சொல்லுங்கள். நம்ம புதிய புதிய வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து நீங்கள் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.